கிறிஸ்துவர்களும் நம்புறாங்க. இஸ்லாமியர்களுக்கு நடக்கிற கொடுமைகளை பாருங்க. இஸ்லாமியர் இந்த கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை பினராயி விஜயன், கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர், கேரளாவில் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு தடை போட்டார். அந்த படம் கேரளாவில் ரிலீஸ் ஆகல. ஆனா தமிழ்நாட்டுக்கு அந்த படம் வந்த போது இங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக என்ன சொன்னுச்சு தெரியுமா? நாங்கள் காவல்துறை பாதுகாப்போடு அந்த திரைப்படத்தை நாங்க ரிலீஸ் பண்ணுவோம்னு சொன்னாங்க. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னாரு. என்ன சொன்னாரு? சென்னையில அந்த திரைப்படம் எந்த திரையரங்கில் ரிலீஸ் ஆகுதோ அந்த திரையரங்கை முற்றுகையிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம செய்ய. தமிழ்நாட்டில் எந்த திரையரங்கில் அந்த திரைப்படம் திரையிடப்படுகிறதோ நூற்று கணக்கில் ஒவ்வொரு ஷோவுக்கும் தம்பிகள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போ, படம் போட்ட உடனே படத்தை போட விடாம கரெக்டா பண்ணுங்க, தியேட்டர்ல போய் முடிஞ்சா திரைய கிழிங்க அப்படின்னு சொன்னது எங்க அண்ணன் தான் சொன்னார், செந்தமிழன் சீமான் தான் சொன்னார். இது இஸ்லாமியர்களுக்கு தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், திமுக நமக்கு பாதுகாப்பு, திமுக நமக்கு என்னைக்குமே வந்து பாதுகாப்பு. இந்த மனநிலையிலிருந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வெளியில வரணும். திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார இயக்கங்களும் ஒண்ணுதான். அவர்கள் ஒன்றுக்குள் ஒன்று, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. இதே இஸ்லாமிய மக்கள், இந்த இஸ்லாமிய மக்கள் குஜராத்ல ஐயா மதிப்புக்குரிய இன்னைக்கு முதன்மை அமைச்சராக இருக்கிற மோடி அவர்கள் குஜராத்ல முதலமைச்சராக இருக்கிற போது எங்களுடைய குருதி உறவுகள், ரத்த சொந்தங்கள் இஸ்லாமியர்களை நெருப்பு வைத்து கொளுத்தினா, பிள்ளைத்தாட்சிகளை வைத்து கிழித்தாயா, கத்திய வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தினா, பட்ட பயண கண்ணுக்கு முன்னாடி மடி வீதியில வச்சு கற்பழித்தான். என்னென்ன கொடுமைகள் செய்ய முடியுமோ அத்தனை கொடுமைகளையும் சென்று செய்தார்கள். யார? இஸ்லாமியர்களை. அன்னைக்கு என்ன செஞ்சான்? அன்னைக்கு இங்க இருக்கிற பிபிசி என்ன செஞ்சா? ஒரு ஆவண படமா அதெல்லாம் எடுத்தான். ஒரு ஆவண படமா எடுத்து இந்தியாவுல அதை வெளியிட்டான். இந்தியாவுல அதை வெளியிட்டான். ஏன்? உங்களுடைய கதாநாயகன் உங்களுடைய மோடி எவ்வளவு லட்சணமானவரு, எப்படி மக்களை காப்பாத்துவாரு, நாட்டை எப்படி துண்டாடுவாரு, எப்படி இஸ்லாமிய மக்களை நெருப்பு வச்சு கொளுத்துவாரு, எப்படி வாளை எடுத்துட்டு போய் தலையை வெட்டுவாருன்னு அவன் நடந்த உண்மைகளை எல்லாம் தொகுத்து ஒரு ஆவண படமா வெளியிட்டான். இந்தியாவில் அந்த படத்தை மோடி அரசு அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்ததுனால தடை பண்ணனா, அந்த படத்தை தடை பண்ணா. தமிழ்நாட்டுல இதே ஐயா மு க ஸ்டாலின் அவரும் தடை பண்ணாரு. எப்படி நல்லா பாத்துக்கங்க இஸ்லாமிய மக்களை. இன்னைக்கு நான் பல்லாவரத்துல பீச்சு அடிக்கிறத பார்த்து துள்ளி குதிக்கிறான், ஒரே வெட்டுல வெட்டிட்டானா. இவ்வளவு கொடூரமான மனநிலை கொண்டவர்கள் தான் இங்க இருக்கிறவனா, அவனோட வாரிசு தான் இங்க இருக்கிறவனா, இங்க இருக்கிறவனா.
ஆகவே இன்னைக்கு நாங்க ஏதோ இந்த கன்னியாஸ்திரிகளுக்காக பேசணும். பாவம், அவங்க ரெண்டு பேரும் வந்து மருத்துவத்துறையை சார்ந்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் மருத்துவத்துறையை சார்ந்தவங்க. இந்த கன்னியாஸ்திரிகள் ரெண்டு பேரும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை இந்தியா முழுவதும் சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய கன்னியாஸ்திரிகள். பாவம், பழங்குடியினம் பெண்கள், கஷ்டப்படுற பெண்களை அவங்க ஆக்ராவுல வேலை செஞ்சிருக்கிற மருத்துவமனையில அவங்களுக்கு வேலை இருக்கு. ஒரு ரெண்டு நர்ஸ் தேவைப்பட்டுச்சு, ஒரு மூணு நர்ஸ். அதுக்காக வேண்டி அந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றாங்க. அவ கூட்டிட்டு வந்தவங்க அங்க இருக்கிற பஜ்ரதங்கள் அமைப்பை சேர்ந்தவன் பாக்குறான். பார்த்துட்டு கன்னியாஸ்திரி ஒரு மூணு சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவங்களை கூட்டிட்டு போன உடனே ஆள் கடத்தல். நான் கேட்கிறேன், மூளைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது சிந்திக்கிறதுக்கு சிந்திக்கிறதுக்கு தானே இருக்கு மூளை. அறிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை ஆய்வு செய்யறதுக்கு தானே இருக்கு. அந்த பெண் நீதிமன்றத்தில் அந்த கடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிற பெண்கள் சொல்றாங்க, நாங்கள் கடத்தப்படவில்லை, எங்களை யாரும் கடத்தல, நாங்க எங்களுக்கு வேலைக்காக நாங்க போறோம், நாங்கள் பரம்பரையா கிறிஸ்துவர்கள். ஏண்டா அறிவு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு சிந்திக்க திறன் இருந்துச்சுன்னா, ஏய் ஆண்டாண்டா பரம்பரை பரம்பரையா அவங்க கிறிஸ்துவர்கள்டா, அவர்களை எப்படி மதம் மாத்த முடியும்? ஏன் முட்டாள்களா? அவர்கள் கிறிஸ்துவர்கள், அவர்களை எப்படி மதம் மாத்த முடியும்? மதமாத்த தடுப்பு சட்டத்துல வழக்கு போட்டிருக்கான். இது நிக்குமா அந்த வழக்கு? நான் கேட்கிறேன். அந்த பிள்ளைங்க மூணு கிறிஸ்துவ பிள்ளைங்க, அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு கூட்டிட்டு போறாங்க, கடிதம் வச்சிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து கோர்ட்ல சொல்றாங்க, இல்ல
மத்திய அரசு மதவாத அரசு,
மத்திய அரசு மதவாத அரசு,
மத்திய அரசு மதவாத அரசு,
மத்திய அரசு மதவாத அரசு,
தொடாதே தொடாதே,
தொடாதே தொடாதே,
கன்னியாஸ்திரிகளை தொடாதே, தொடாதே தொடாதே,
கன்னியாஸ்திரிகளை தொடாதே, தொடாதே தொடாதே, கன்னியாஸ்திரிகளை தொடாதே.
கன்னியாஸ்திரிகளை தொடாதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கிறிஸ்துவ அருட் சகோதரிகளுக்கான,
கிறிஸ்துவ அருள் சகோதரிக்கான,
கிறிஸ்துவ அருட் சகோதரிகளுக்கான
கிறிஸ்துவ அருள் சகோதரிக்கான
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கிறிஸ்துவ மக்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கிறிஸ்துவ மக்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சிறுபான்மை மக்கள் நல கட்சியின்,
சிறுபான்மை மக்கள் நல கட்சி,
சிறுபான்மை மக்கள் நல கட்சியின்
சிறுபான்மை மக்கள் நல கட்சி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். எச்சரிக்கை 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 எச்சரிக்கை.
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை.
கிறிஸ்தவர்களை குறி வைக்கும், கிறிஸ்தவர்களை குறி வைக்கும் தற்குறிகளுக்கு எச்சரிக்கை, தற்குறிகளுக்கு எச்சரிக்கை.
கிறிஸ்தவரை குறி வைக்கும், கிறிஸ்தவரை குறி வைக்கும் தற்கொலைகளுக்கு எச்சரிக்கை, தற்கொலைகளுக்கு எச்சரிக்கை.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், சத்தீஸ்கர் அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், சத்தீஸ்கர் அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், சத்தீஸ்கர் அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், சத்தீஸ்கர் அரசை கண்டிக்கின்றோம்.
போடாதே போடாதே
போடாதே போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
பொய் வழக்கை போடாதே.
தொடாதே, தொடாதே.
தொடாதே, தொடாதே.
கிறிஸ்தவர்களை தொடாதே.
கிறிஸ்தவர்களை தொடாதே.
தொடாதே, தொடாதே.
தொடாதே, தொடாதே.
கிறிஸ்தவர்களை தொடாதே.
தொடாதே, தொடாதே.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
கன்னியாஸ்திரிகளை கைது செய்தது நியாயமா?
கன்னியாஸ்திரியை கைது செய்தது நியாயமா?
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 கன்னியாஸ்திரிகளை கைது செய்தது நியாயமா?
கன்னியாஸ்திரியை கைது செய்தது நியாயமா?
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 அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
அதிகாரிகளை வைத்து
அதிகாரிகளை வைத்து
கிறிஸ்தவர்களை அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதவாத மத்திய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதவாத மத்திய அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நன்றி.